மைதா மாவு கோதுமை மாவு பயன்படுத்தாமல் நல்ல மொறு மொறுன்னு நல்ல சூப்பரான டேஸ்ட்டில் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சே அஞ்சு நிமிஷத்துலேயே பூரி பண்ணலாமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பூரி பண்ணுறதுக்காக நம்ம வந்து கோதுமை மாவோ மைதா மாவோ பயன்படுத்தாமல் ரவை இன்றைக்கி பயன்படுத்த போகிறோம். ஹோட்டலில் கொடுக்கக்கூடிய பூரி பார்த்திங்கன்னா ரவையில் தான் பண்ணுவாங்க. அதனால நான் வந்து பார்த்திங்கன்னா ரவை எடுத்திருக்கேன். நான் வந்து எடுத்திருக்க அளவு பார்த்திங்கன்னா கால் கிலோ அளவுக்கு வந்து ரவை எடுத்திருக்கேன். மூணு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். ரவை கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கிறதுனால இதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அரைச்சிக்கிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ மிக்சியில் வந்து சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி பவுட்ரு பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். அப்போ தான் நம்மளுடைய பூரி பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வரும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டுக்காக நம்ம வந்து ரெண்டு சிட்டிகை அளவுக்கு வந்து உப்பு சேர்க்கணும். உப்பு சேர்த்துட்டு கால் கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம நார்மலாக எப்படி பூரிக்கு வந்து மாவு பிசைவோமோ அதே பக்குவத்துக்கு பிசையணும். கொஞ்சம் இலக்கமாக பிசைஞ்சிங்கன்னா ஒரு மூணு நிமிஷம் போல் ஊற வச்சோம்னா நல்லாயிருக்கும் சாஃப்டாக. ரவை சேர்க்கறதுனால மூணு நிமிஷத்துக்கு மட்டும் ஊற வைக்கணும். இதே மைதா கோதுமை மாவுனா உடனே வந்து போடணும் பிசைஞ்சதுமே. இப்போ கையில் வந்து நல்லா அழுத்தி அழுத்தி விட்டு பிசைங்க. அப்போ தான் நமக்கு நல்லா சாஃப்டாக நம்மளுடைய பூரி கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு ரெடியாக இருக்குது. ஒரு மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா மூணே நிமிஷம்தான், அதுக்கு மேலே ஊற விட்டுற வேண்டாம். மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா டைட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம பிசையும் போது லைட்டாக கொஞ்சம் இலக்கமாக இருந்துச்சு. இப்போ மாவு கரெக்டான ஒரு பக்குவத்தில் இருக்குது. இதை வந்து ஃபஸ்ட்டே நம்ம வந்து குட்டி குட்டி பாலாக உருட்டிக்கலாம். உங்களுக்கு பூரி வந்து பெரிய சைஸாக வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உருட்டிக்குங்க. குட்டி குட்டியாக போடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கூட நீங்கள் வந்து உருட்டிக்கலாம். நான் குட்டி லெமன் சைஸில் வந்து உருட்டி வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டே உருட்டி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு போட்டு எடுக்கலாம். பூரி போடும்போது மாவு வந்து தடவாமல் இந்த மாதிரி எண்ணெய் தடவிக்கங்க. மாவு தடவுனிங்கன்னா எண்ணெயை வந்து அப்படியே கறி கருகி போயிடும். அதுக்கப்புறம் பூரியும் கலர் மாறிடும். எண்ணெய் தடவி போட்டிங்கன்னா கொஞ்சம் கூட கலர் மாறாமல் நல்லா ஒயிட் கலரான பூரி வந்து செய்யலாம். இது ஒரு சின்ன டிப்பு. நல்லா சூடாக இருக்கும்போது போட்டு எடுங்க. போட்டதுமே பார்த்தீங்கன்னா நல்லா உப்பி வருது பாருங்கள். நம்ம கரண்டி வச்செல்லாம் அழுத்தணும்னு இல்லை, போட்டதுமே நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வந்துடும். ரெண்டு சைடும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா வந்ததுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்து மாற்றி வச்சிடலாம். இதே மாதிரி தேய்ச்சி வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே போட்டு பூரி சுட்டு எடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் தாங்க. ரவை இருந்துச்சுன்னா டக்குன்னு நமக்கு வந்து பூரி செஞ்சு சாப்பிட்றலாம். இந்த பூரி பார்த்திங்கன்னா காலையில் போட்டிங்கன்னா சாயங்காலம் வரைக்குமே அதே உப்பல்லே அப்படியே நல்ல மொறுமொறுப்பு குறையாமல் இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பரான பூரிக்கு அருமையான ஒரு குருமா வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, பட்டாணி, கொண்டக்கடலை எல்லாம் பயன்படுத்தாமல் சட்டுன்னு மூணே நிமிஷத்தில் குருமா வந்து ரெடி பண்ணிடலாம். அந்த வீடியோ நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். இந்த பூரிக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த குருமா.
இந்த குருமாவை தொட்டு சாப்பிட்டிங்கன்னா எத்தனை பூரி சாப்பிட்றோம்னே தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டு பிரமாதமாக இருக்கும். நீங்களும் குழந்தைங்களோட இந்த மாதிரி பக்குவத்தில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேங்க. ரொம்ப சிம்பிளான வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை பயன்படுத்தி ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு டைம் கிடச்சிச்சின்னா வீடியோ பாருங்கள். நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை கண்டிப்பாக ஹோம் டூர் குக்கிங்க்கு உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இதே மாதிரி சூப்பரான சிம்பிளான ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.